يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே சில மனிதர்களுக்கு நீண்ட ஆயுள் காலத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதை போலவே அவர்கள் நீண்ட ஆயுள் காலம் வாழ்ந்து அல்லாஹுவை சந்திக்கிற அந்த நாள் வருகிற வரையிலும் போதுமான அளவும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். ரிசுக்கு என்பதை கொண்டு நோக்கம் வெறும் பொருளாதாரம் மட்டுமல்ல, அந்த பொருளாதாரத்தோடு எதுவெல்லாம் அவனை கண்ணியமாக வாழச் செய்யுமோ அப்படிப்பட்ட அனைத்திற்கும் பெயர் ரிஸ்க். அல்லாஹ் அக்பர். அதற்கு காரணம் இதுதான் நண்பர்களே. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அக்பர். ஆனால் நம்மிலே பெரும்பாலானவர்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கம் இல்லாததன் காரணமாக இந்த இரண்டையும் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அதாவது நீண்ட ஆயுள் காலம் இழக்கின்றோம் இந்த ஹதீஸ் தெரியாததுனால. வரவேண்டிய பொருளாதாரம், வரவேண்டிய கண்ணியமான வாழ்க்கை, அதை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் இந்த ஹதீஸ் தெரியாததன் காரணமாக. அது என்ன ஹதீஸ்? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நிகழ்வு என்பது உலகத்தினுடைய ஒவ்வொரு நாட்களும் நடைபெறுகிறது. நபி சொல்றாங்க, மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி இல்லாம மலக்கானி என்சிலானி. ஒவ்வொரு நாள் காலையிலே ஒரு மனிதன் ஆகிற போதும், எல்லாரும் காலையில எந்திரிக்கிறோம்ல, ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வு நடக்கின்றதாம் பெருமானார் சொல்றாங்க. மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி, அடியார்கள் எல்லாம், அல்லாஹுவினுடைய அடியார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் காலை சுபுகு இந்த நேரத்திலே ஆகிற போது இல்லாவ மலக்கானி என்சிலானி, வானத்திலிருந்து அல்லாஹுக்கு நெருக்கமான ரஹமத்துடைய இரண்டு மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குகிறார்கள். ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த இரண்டு மலக்குகளில் ஒரு மலக்கு அல்லாண்ட கையை தூக்குறாங்க. அல்லாஹு அக்பர். அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம இறைவா, அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, யாரெல்லாம் இந்த நாளையிலே யாரெல்லாம் நல்வழியிலே செலவு செய்கின்றானோ, கஞ்சத்தனம் இல்லாமல் நீ அவனுக்கு தந்திருந்தவற்றிலிருந்தும் நல்ல வழியிலே செலவு செய்கிறானோ அவனுக்கு நீ பகரத்தை தருவாயாக. அல்லாஹு அக்பர். அவன் கொடுக்கிறான்ல ரப்பே, நீ அவனுக்கு கொடு. அல்லாஹு அக்பர். மொலா அல்லாஹ் பகரம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அது கொடுத்ததையே அல்லாஹ் திரும்ப கொடுப்பான். அது அல்லாஹுடைய பழக்கம் அல்ல. அல்லாஹுடைய பழக்கமே 1க்கு 10 700. வல்லாஹு யுதாயிபு லிமன் யஷாஉ. அல்லாஹு அக்பர். தான் நாடியவருக்கு அல்லாஹ் கணக்கே இல்லாம திறந்து விட்டுருவான். ஆனா இது எப்ப தெரியுமா கிடைக்கும் நமக்கு? நம்ம முதல்ல வெளியே கொடுக்கணும். கொடுத்தாதான் கிடைக்கும். என்ன மலக்குடைய துவா இல்லைன்னா கிடைக்காது. அல்லாஹும்ம இறைவா ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா. யாரெல்லாம் இந்த நாளையிலே நல்வழியிலே செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ பகரம் கொடு, உன் தகுதிக்கு தகுந்த மாதிரி கொடுன்னு அர்த்தம். நீ ரப்ப ஜல்ல ஜலாலஹு, நீ சாரே ஜஹான் கே மாலிக், நீ காயினாத்துடைய அதிபதி, நீ பகரம் கொடுத்தா எப்படி கொடுப்ப நீ? அல்லாஹு அக்பர். அடுத்து அந்த மலக்கு வயகூலுல் ஆஹரு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னொரு மலக்கு துவா செய்கிறாங்களாம், அல்லாஹும்ம இறைவா ஆத்தி மும்சிக்கன் தலஃபா. தலஃபா என்றால் அழிவுண்டு அர்த்தம். அவனை இல்லாம ஆக்கிற அல்லாண்ட. அந்த இன்னொரு மலக்கு துவா செய்கிறார்களாம், அல்லாஹும்ம இறைவா ஆத்தி மும்சிக்கன், எவனெல்லாம் பொருளாதாரம் இருந்தும் கஞ்சத்தனம் செய்கிறானோ, நல்ல காசு இருக்கு ஆனா ஒரு செலவு செய்ய மாட்டான், அப்படியே இறுக்கமான மனசு, சாவுறது வரைக்கும் அப்படியே வச்சுட்டு செத்து போய் கபூர்ல போய் உதவாங்குவான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அந்த மனிதனுக்காக வேண்டி மலக்கு எப்படி பதுவா செய்யறாங்க பாருங்க, சாபமிடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹும்ம ஆத்தி மும்சிக்கன் தலஃபா. அல்லாஹ் யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்கிறானோ, கொடுக்காமல் வைத்து கொண்டிருக்கிறானோ, எனக்கு வேணும் கொடுத்துட்டா என்ன செய்யறது, எனக்கு வேணும் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான். இல்லை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கொடுக்க தெரியாது அவனுக்கு, அதெல்லாம் சரியா வராதுங்க, இவ்வளவுதான் கொடுப்பான், இவ்வளவுதான் கொடுப்பேன், இப்படியே தான் இருப்போம் காலம் பூரா, நான் மாறவே மாட்டேன், மாறவே மாட்டேன். நவுசு பில்லா, நவுசு பில்லா. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர். நபி சொல்றாங்க, அந்த மலக்கு துவா செய்கிறாள், அல்லாஹும்ம ஆத்தி மும்சிக்கன் தலஃபா. எவனெல்லாம் தனக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை நல்வழியிலே செலவு செய்யாமல் அதை அப்படியே வைத்துக் கொள்கிறானோ, தலஃபா, யாரெல்லாம் அவனுக்கு நீ அழிவை கொடு. இந்த அழிவை கொடுந்தா என்ன? ஹதீஸீன்கள் விளக்கம் எழுதுகிறார்கள், அழிவு என்பது இரண்டு வகையிலும் ஏற்படுமா. ஒரு அழிவு என்ன தெரியுமா? அவனுடைய பொருளாதாரத்தில் அழிவு ஏற்பட்டும். தலப்ப மாலிகி அவு நப்சிஹி, அவனுடைய பொருளாதாரமும் நாளடைவிலே அழிந்து போய்விடும். அல்லாஹ் அழிச்சிருவான். அவு நப்சிஹி, அல்லது அவனையே அல்லாஹ் அழிச்சிருவான். நீ தேவையில்லைப்பா, நீ துனியாவுல இருந்து யாருக்கு பிரயோஜனம்? நீ உன் பொண்டாட்டி உன் புள்ள மட்டும்தான் திண்டு சாவுற, நீ இப்பயே செத்துரு, நீ தேவையில்லை போ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனையே அழித்து விடுவான். இந்த ஹதீத்துக்கு இரண்டு விளக்கமும் தெளிவாக நமக்கு தரப்படுகிறது. ஒன்று, பொருளாதார ரீதியான அழிவை அல்லாஹ் அவனுக்கு கட்டாயம் தருவான், அல்லது அவனையே அல்லாஹ் அழித்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் முஸ்லீம் ஷரீஃபில் சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கணும். அதான் இந்த ஹதீஸ். அது நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிட்டதான். நீ கொஞ்சோண்டு கொடு, அல்லாஹ் அவன் தகுதிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். நீ உன் தகுதிக்கு கொடுப்பான், 1000 ரூபா கொடுப்பா இன்னைக்கு. அல்லாஹ் இன்னைக்கு உனக்கு 1 கோடி 1 லட்சம் தர்றானா இல்லையான்னு பார். அல்லாஹ் முடியாதா? நீ என்ன அப்படி அல்லாஹ் இயலாதவனா விளங்கிக்கிட்டியா நீ? அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப உலகத்திலே நாம் நீண்ட ஆயுள் காலம் வாழ், இந்த ஹதீஸ் அதானே விளக்குது. யாரெல்லாம் கஞ்சத்தனை செய்யறானோ அவனை வந்து அல்லாஹ் அழிச்சிரு அல்லான்னு துவா செய்யறாங்க. ஒண்ணு அவன் பொருளாதாரத்தை அழிச்சிரு, அல்லது அவனை அழிச்சிரு. அப்ப யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்யாமல் விசாலமாக நல்வழியிலே செலவு செய்கிறானோ அவனுக்கு என்ன கிடைக்கும்? பொருளும் நீளமாகிவிடும், அவனுடைய ஆயுள் காலமும் நீளமாகிவிடும். அப்ப உலகத்துல நமக்கு நீண்ட ஆயுளும் விசாலமான ரிசுக்கும் வேண்டுமா? அள்ளி விடுங்க நீங்க, அல்லாஹ் அவனுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட அள்ளி விடுவான். நீங்க உங்க தகுதிக்கு விடுங்க, அல்லாஹ் அவன் தகுதிக்கு கொடுப்பான். அவன் தகுதிக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டா உங்களால வாங்கி வைக்க முடியாது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இதுதான் உலகத்திலே அடியார்களாகிய நாம் நீண்ட ஆயுளை பெறுவதற்கும் விசாலமான ரிசுக்கை பொருளாதாரத்தை பெறுவதற்கும் இது ஒன்றுதான் மிகச் சரியான வழி என்பதை புரிந்து கொள்வோம். அவரவர் நீங்க பெருசாவெல்லாம் தர்மம் செய்ய வேணாம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க, அல்லாஹ் அவனுக்கு தகுந்தாற் போல் திரும்ப நமக்கு கொடுப்பான். கண்ணியமான வாழ்வு இரு உலகிலும் நாமும் வாழ்வோம், நம்முடைய சந்ததிகள் நம்முடைய நேசர்களையும் வாழச் செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.